வணக்கம். ஆயிஷான் செய்திக்காக நான் உங்களை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இன்று மற்றொரு அப்டேட், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே நாளில் இரண்டு அப்டேட் கிடச்சிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியம் செயல்பட ஆரம்பித்து விட்டு என்பது போன மாதத்துலேருந்தே தெரியும். ஆனால் இந்த மாதம் பயங்கரமாக இருக்காங்க. நடக்கட்டும், நல்லது நடந்தால் நல்லது தானே. நிறைய நியமனங்கள் நடக்கணும், விரைவாக துரிதமாக செயல்படும். சரி, இது என்ன அப்படின்னா notification number one A two thousand twenty four S G T டிஆர்பிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடம் வந்த பிறகு இந்த நியமன ஆண்டிலேயே, அதாவது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ஆயிரம் பணியிடங்கள் கூடுதலாக நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆயிரம் கூடுதல் பணியிடங்களுக்கான டிஸ்ட்ரிபியூஷன் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஆயிரம் பணியிடங்கள் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பணியிடங்கள் ஒதுக்கப்படுகிறது, அதாவது ஜென்ரல் டர்னுக்கு எவ்வளோ இருக்குது, பிசிக்கு எவ்வளோ வரும், எஸ்சிக்கு எவ்வளோ வரும், எஸ்டிக்கு எவ்வளோ வரும், அண்ட் எம்பிசிக்கு எவ்வளோ வரும், எஸ்சிக்கு எவ்வளோ வரும், அதன் பிறகு உள்ள person with disability and destitute widow, ex serviceman, இது போல் டிஸ்ட்ரிபியூஷன் தான். இது வந்து கூடுதல் பணியிடம் கிடையாது. ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டோட கூடுதலாக ஆயிரம் பணியிடங்கள் அனுமதிச்சிருந்தாங்க. அந்த ஆயிரம் பணியிடங்கள் எவ்வாறு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ அதுதான் இந்த ஆடண்டம். இனியும் ஒரு ஆயிரம் அல்லது ஐந்தாயிரம் அல்லது பத்தாயிரம் வருவது முதலமைச்சரின் கையில் இருக்குது. அந்த ஒரு நல்ல செய்தி வரும் என நம்பிக்கையோடு இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயிஷோன் அச்சம் தவிர.